வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal சந்தோஷினி. வாங்க, இன்றைக்கி நவராத்திரி 10வது நாளுங்க. அம்மாவுக்கு எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். தீபாராதனை காட்டிடலாங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகியே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகியே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகியே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் தீர வேண்டும். ஓம் சக்தி ஆதிபராசக்தி. எல்லாரும் நல்லா இருக்கணும் தாயே பராசக்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.